ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் ஊசலும் பேசுகின்ற சிற்றில் மென்பூவையும் விட்டகன்ற செழுங்கோதை தன்னை பெற்றிலேன் முற்றிழையை பிறப்பிலி பின்னே நடந்து மற்றெல்லாம் கைதொழப்போய் வயலாலி புகுவர்களோ. முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் ஊசலும் பேசுகின்ற சிற்றில் மென்பூவையும் விட்டகன்ற செழுங்கோதை தன்னை பெற்றிலேன் முற்றிழையை பிறப்பிலி பின்னே நடந்து மற்றெல்லாம் கைதொழப்போய் வயலாலி புகுவர்களோ. முற்றிலும் சின்ன குழந்தைகள் விளையாடுற மரம், அந்த முற்றிலையும் பைங்கிளியும், கிளி வளர்க்குறான் இந்த பொண்ணு, இந்த பைங்கிளியும் பந்தும் அர்த்தமானது ஊசலும் ஊஞ்சலும், இந்த விஷயத்தை எல்லாம் விட்டு போயின்னு இருக்கான் அந்த பொண்ணு. முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் ஊசலும், ஊசலுங்கிறது ஊஞ்சலை சொல்கிறேன். அதுக்கப்புறம் சிற்றில் பேசுகின்ற மென்பூவையும், சிற்றில்னா கூண்டில் இருக்கிற பேசுகின்ற, அது பேசும் அந்த பறவை, அந்த மென்பூவையும், பூவைன்னு ஒரு நாகனைவாய் பூவை அப்படின்னு ஒன்று இருக்குது, அந்த பறவை, அந்த கிளி ஒரு பறவை, இது மென்பூவைங்கிறது ஒரு பறவை. இதையெல்லாம் விட்டகன்ற, இவைகளையெல்லாம் விட்டு விட்டு சென்ற செழுங்கோதை தன்னை, செழுங்கோதைன்னு தன்னோட பொண்ணை சொல்கிறா, அழகிய பூவை போன்றவளை, அழகிய மாலை போன்றவளை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் பூசலும் சிற்றில் பேசுகின்ற மென்பூவையும் விட்டகன்ற செழுங்கோதை தன்னை, இப்படியாக இருந்த என்னுடைய பெண்ணை, செழுங்கோதை அழகான மாலையை போன்ற என்னுடைய பெண்ணை பெற்றிலேன், காணப்பெற்றிலேன். இப்போ பக்கத்தில் இல்லை, பெற்றிலேன்னு என்ன, காணப்பெற்றிலேன், பக்கத்தில் காணுங்கிறது இப்படி எழுதுறது. பெற்றிலேன், பெற்றிலேன் முற்றிழையை, முற்றை திருப்பி நிறைய ஆபரணங்கள் அணிஞ்சிருக்கா அந்த பொண்ணு. இழையினா இழையினா ஆபரணங்கள், முற்றிழையினா நல்ல ஆபரணங்களை அணிந்த என்னுடைய பெண்ணை காண பெற்றிலேன், முற்றிழையை காண பெற்றிலேன். அவன் என்ன பண்ணான்? மற்றெல்லாம் கைதொழ எல்லாரும் சேவிக்கும்படியாக என்ன எல்லாருடைய சேவிக்கிறது புரிஞ்சுக்கலாம். இல்லை எல்லா பெருமாள் தெரிஞ்சு எல்லோரும் சேவிக்கிறாளாக இருக்கலாம். இல்லை எல்லார் கண்ணில் படும்படியாக பிறப்பிலி பின்னே நடந்து, பிறப்பிலியான நம்முடைய பெருமானுடைய பின்னாலே நடந்து போய் போய் வயலாலி புகுவர்களோ, வயலாலிக்கு போயிருப்பார்களோ அப்படிங்கிற இந்த கடைசி ரெண்டு வரியை படிக்கலாம் நம்ம. பெற்றிலேன் முற்றிழையை பிறப்பிலி பின்னே நடந்து மற்றெல்லாம் கைதொழப்போய் வயலாலி புகுவர்களோ அப்படின்னு பாசுரத்தில் அர்த்தம் பண்ணிப்போம். அர்த்தம் அப்படின்னு பாசுரத்தை படிப்போம். அர்த்தம் பண்ணிக்கிற போது முற்றிழையை பெற்றிலேன் மற்றெல்லாம் கைதொழ பிறப்பிலி பின்னே நடந்து போய் வயலாலி புகுவர்களோ அப்படின்னு அர்த்தம் பண்ணிப்போம். பாசுரம் அர்த்தமாயிடுத்து பாசுரத்தை படிக்கலாமா? முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் ஊசலும் பேசுகின்ற சிற்றில் வெண்பூவையும் விட்டகன்ற செழுங்கோதை தன்னை பெற்றிலேன் முற்றிழையை பிறப்பிலி பின்னே நடந்து மற்றெல்லாம் கைதொழப்போய் வயலாலி புகுவர்களோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.